ஸ்ரீவத்ஸசின்னமிஸ்ரேப்யோ நம உக்திமதீமஹே யதுக்தயஸ்த்ரயீ கண்டே யாந்தி மங்களசூத்திரதா. அனுதினமும் ஆச்சாரிய துதிகள் எனப்படும் இந்த உபன்யாச தொடரின் மூலம் பெரிய பிராட்டியார் விஷயமாக சுவாமி கூரத்தாழ்வான் அருளி செய்த ஸ்ரீஸ்தவம் எனப்படும் ஸ்துதி கிரந்தத்தினுடைய அர்த்தங்களை அனுபவித்து வருகிறோம். அந்த கிரமத்திலே இதுகாரும் 9 ஸ்லோகங்களுடைய அர்த்தத்தை அனுபவித்தோம். இன்றைய தினம் 10வது ஸ்லோகத்தினுடைய அர்த்தத்தை அனுபவிக்க பிராப்தமாகிறது. கீழே விண்ணப்பித்தபடி 5 ஸ்லோகங்களாலே ஒரு முன்னுரையை அமைத்தார் இந்த ஸ்ரீஸ்தவம் அப்படின்ற ஸ்லோகத்துக்கு சுவாமி கூரத்தாழ்வான். மேலே 6, 7, 8, 9 ஆகிய ஸ்லோகங்களாலே பிராட்டியின் பெருமையை பலவித பரிமாணங்களாலே விசததமமாக உலகுக்கு உரைத்தார். மேலே 10வது ஸ்லோகத்தாலே ரொம்ப அற்புதமான விஷயத்தை காட்டுகிறார். அதை இப்போது அனுபவிப்போம். யஸ்யாஹ கடாட்சமிருது வீக்ஷண தீக்ஷணேன சத்யசமுல்லசித பல்லவம் உல்லலாச விஸ்வம் விபர்யய சமுத்த விபர்யயம் பிராக் தாம் தேவதேவ மகிஷீம் ஸ்ரீயமாஸ்ரயாமஹ. இந்த ஸ்லோகத்தில் பிராக்னு ஒரு சப்தம் அந்த மூன்றாவது அடியில் இருக்கிறது. அந்த பிராக்ன்ற சப்தத்துக்கு 2 அர்த்தங்கள் உண்டு. ஒரு அர்த்தம் முன்புன்னு ஒரு அர்த்தம், ஒரு காலத்திலே முன்னொரு காலத்திலேன்னு ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டால் பிரளய காலத்திலே அப்படின்னு 2 அர்த்தங்களை காட்டுகிறார் காஞ்சி சுவாமி தன்னுடைய வியாக்கியானத்தில் இந்த இடத்துல. இந்த 2 அர்த்தங்களை காட்டி, அந்த பிராகுன்ற சப்தத்துக்கு 2 அர்த்தங்களை காட்டி, 2 விருத்தாந்தங்களிலே 2 சரித்திரங்களை காட்டி, 2 சரித்திரங்களிலும் பிராட்டியினுடைய கடாட்ச வைபவத்தை ரொம்ப அற்புதமாக விளக்குகிறார் இந்த ஸ்தோத்திரத்தின் மூலம். பிராக் விபர்யய சமுத்த விபர்யயம். பிராக்னா முதல் அர்த்தம் பிரளய காலத்திலேன்னு வச்சுப்போம். பிரளய காலத்திலே எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டால் விபர்யய சமுத்த விபர்யயம்.
லக்ஷ்மி கடாட்சம் பெறாததாலே இந்த உலகமே, இந்த ஜகத்தானது, விஸ்வம்னு சொல்லக்கூடிய ஜகத்தானது வாட்டமடைந்திருந்தது. நம்மெல்லாம் அறிந்த விஷயம்தானே. பிரளய காலத்திலே சகல ஆத்ம வர்க்கங்கள், இந்த சேதனர்களெல்லாம் எப்படி இருக்கா, தன்னுடைய கரண கலேபரங்களை, உடல்களை, இந்திரியங்களை அனைத்தையும் இழந்து எப்படி இருக்கார்கள் அப்படின்னா, இந்த மூலப்பிரகிருத்தின்னு சொல்லக்கூடிய இந்த பிரகிருத்தியிலே அப்படியே ஒட்டி கொண்டிருக்கிறார்கள். எப்படி இருக்கிறார்கள்னா இறகுடிந்த பறவைகளைப் போலே இருக்கிறார்கள். ஒரு பறவைக்கு ரெக்கை ஒடிஞ்சு போயிடுத்துன்னா அதால் என்ன காரியம் பண்ண முடியும்? எந்த பிரவிற்த்திக்கும் யோக்கியமின்றியே இருக்குமே. அதுபோல் இந்த ஆத்மவர்க்கங்கள் அனைத்தும் எந்த விதமான கர்மங்களை செய்வதற்கும் யோக்கியமற்றவர்களாய் அவ்விடத்திலே அப்படியே வந்து ஒரு இறகுடைந்த பட்சிகளைப் போலே கிடந்தார்கள், ஒரு அசத்கல்பமாய் கிடந்தார்கள்னு சொல்லக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இவர்களுக்கு எப்பொழுதாவது ஒரு நிவிருத்தி ஏற்பட்டதா அப்படின்னு கேட்டால் ஏற்பட்டதா? அது எப்படி ஏற்பட்டது அப்படின்னு கேட்டால் ஏற்பட்டது. அது எப்படி ஏற்பட்டதுன்னா, யஸ்யாஹா கடாட்ச மிருது வீக்ஷண தீக்ஷணேன, யஸ்யாஹா கடாட்ச வீக்ஷண தீக்ஷணேன, அந்த பிராட்டியினுடைய கடாட்ச மிருதுவீக்ஷண தீக்ஷணேன, பிராட்டியானவள் என்ன நினைக்கிறாளா, ஐயோ இந்த ஆத்மவர்க்கங்களெல்லாம் இப்படி வாடி கிடக்குதே, இவர்களெல்லாம் நல்ல பிரவருத்தி அடைய வேணும், வளர்த்தி அடைய வேணும் அப்படின்னு திருவுள்ளம் பற்றான் நின்றாள். சரி, அதுக்காக என்ன தேவை, நம்மளுடைய கட்டாட்சம் பட்டால் இவர்களெல்லாம் நன்றாய் இருப்பார்களே அப்படின்னு கடைக்கண்ணாலே பார்க்கணும், மெல்ல பார்க்க வேணும் அப்படின்னு சங்கல்பிக்கிறாள், நினைக்கிறாளாம். பார்க்க கூட இல்லை. நினைத்த காலத்தில் என்ன ஆறுது அப்படின்னு கேட்டால், சத்யா சமுல்லசித பல்லவம் உல்லலாச, அப்படி அனைத்தும் என்ன ஆச்சா, அவளுடைய கடாட்சம் அந்த சத்யானா அதே சந்தர்ப்பத்தில் எந்த க்ஷணத்திலே பிராட்டியானவள் இவர்களை குளிர நோக்க வேண்டும், இந்த பிரளய ஆபத்திலே மாட்டிக்கொண்டிருக்கக்கூடிய ஆத்மவர்க்கங்களெல்லாம் நன்கு உஜ்ஜீவனம் அடைய வேணும் அப்படின்றத குளிர பார்க்க வேணும் என்று சங்கல்பித்த எந்த க்ஷணத்திலே நினைத்தாலோ அதே க்ஷணத்திலே தற்சணத்திலே சத்ய சமுல்லசித பல்லவம் உல்லலாச, அதாவது ஒரு கொழுந்து இருக்கிறது, ஒரு செடிகள்லாம் இருக்குது பார்த்துங்க, வாடி போயிருக்கு ரொம்ப நாளாக தண்ணி இல்லாத. அதுக்கு ஒரு மழை, ஒரு பாட்டம் மழை பெய்தனால எப்படி இருக்கும், அப்படியே கொழுந்து விட்டு கிளர்ந்து இருக்குமே, அதுபோல் ஆயிடுதான் எல்லாமும். அனைத்தும் துவட்சியொன்று இருந்த ஆத்ம வர்க்கங்களெல்லாம் அந்த துவட்சி நீங்கி துவண்டு போய் இருக்கிறது நீங்கி தளிரும் முளிருமாய் பசுகு பசுகன்னு விளங்குதாம் என்று தெரிவிக்கிறார். அதனால் சொல்கிறார் கூரத்தாழ்வான் மேலே தெரிவிக்கிறார், பிராட்டியே உன்னுடைய கட்டாட்சத்தாலே பிரளய காலத்திலே பிரளய ஆபத்திலே மாட்டிக்கொண்டிருந்த ஆத்ம வர்க்கங்களெல்லாம் உன்னுடைய கடாட்ச வீக்ஷணமாகிற சங்கல்பத்தாலே எப்படி இது பண்ணுதோ அப்படிப்பட்ட பிராட்டிய தேவதேவ மகிஷி, அந்த எம்பெருமான் ரங்கராஜனுடைய திவ்ய மகிழ்ச்சியாய் விளங்கக்கூடியவள் தாம் ஸ்ரீயம், அந்த பிராட்டியை அடிபணிகிறேன். இதில் உள்ளுரை பொருளாக ஒன்று கூரத்தாழ்வான் வைக்கிறார் என்று காட்டுகிறார் காஞ்சி சுவாமி. இந்த பிரளய காலத்திலே பிரளய ஆபத்திலே இருக்கக்கூடிய ஆத்ம வர்க்கங்களெல்லாம் எப்படி அசத்கல்பமாய் கிடக்கிறதோ அதே போல் அடியேனும் அசத்கல்பனாகவே கிடக்கிறேன். அப்படிப்பட்ட அடியேனையும் உம்முடைய குளிர கடாட்சை நோக்க வேணும், குளிர்ந்த கடாட்சத்தை நம்மேலே பரவ விட வேணும், சத்கோஷ்டியிலே அன்வயிப்பிக்க வேணும்னு பிரார்த்தனை இந்த இடத்துல தெரிவிக்கிறார்னு காட்டுகிறார்கள். இன்னொரு அர்த்தம் பிராக்னு சொல்கிறதுக்கு மற்றொரு அர்த்தத்தும் காட்டுகிறார்கள். மேலே பிரளய காலம்னு ஒன்று பார்த்தோம், முன்னொரு காலத்திலேன்னு வச்சுக்கோங்க. அது எந்த காலம் அப்படின்னு கேட்டால், துர்வாச முனிவராலே தேவேந்திரனுக்கு ஒரு சாபம் ஏற்பட்ட காலத்திலே ஒரு வித்யாதர பெண்ணானவள் விஷ்ணுலோகத்துக்கு சென்று திரும்பி வந்து கொண்டிருக்கிறாள். அவள் கையிலே மகாலட்சுமியினுடைய மாலையை வைத்து கொண்டிருக்கிறாள். அப்படிப்பட்ட மாலையை வைத்து கொண்டு வரக்கூடிய காலத்திலே துர்வாசர் எதிர்க்க வரக்கூடிய காலத்திலே அவரிடத்திலே அந்த மாலையை அவள் சமர்ப்பிக்கிறாள். அந்த மாலையை எடுத்துக்கொண்டு துர்வாசர் வரக்கூடிய காலத்திலே நேர தேவலோகத்துக்குள்ளே நுழைகிறார். எதிர்க்க இந்திரன் ஐராவதம்னு சொல்லக்கூடிய யானையின் மேலே வருகிறான். அந்த மாலையை எடுத்து, இந்திரா, இந்த மாதிரி மகாலட்சுமியோட மாலை இதை நீ வச்சுக்கோன்றார். அதை வச்சுக்கோன்னு சொன்ன உடனே அவன் என்ன பண்ணுறான், அதை வாங்கிய தன்னுடைய அந்த யானையை ஓட்டி கொண்டு வரானோ இல்லையோ, அந்த அங்குசத்தாலே அந்த மாலையை வாங்குகிறான். அதை யானையினுடைய கழுத்திலே போடக்கூடிய காலத்தில் அந்த யானையானது அந்த மாலையை அப்படியே தூக்கி சுழட்டி கடாசி தன் காலால் மிதிச்சுடுத்து. கேட்கவே வேண்டாம், துர்வாசர் மகா கோபிஷ்டர். உடனே ஒரு சாபத்தை கொடுத்தார். உன்னுடைய ஐஸ்வர்யங்கள் எல்லாம் காணாமல் போக கடவுதுன்னு ஒரு சாபத்தை கொடுத்தார்னு பார்க்கிறோம். அப்போ என்ன ஆறுது, துர்வாசர் சாபத்தாலே சகல ஐஸ்வர்யங்களும் என்ன வந்து கடலுக்குள்ளே போய் திருப்பார் கடலிலே போயிடுத்து. ஐஸ்வர்யங்கள்லாம் போயிட்டா ஐஸ்வர்யத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த பிராட்டியார் புவனத்ரயத்தையும் பரித்தியஜித்தார், எல்லாத்தையும் விட்டார். அந்த பயோநிதின்னு சொல்லக்கூடிய அந்த திருப்பார் கடலிலே போய் எழுந்தருளி விட்டார் அந்த பிராட்டியும். அப்படிப்பட்ட அந்த சந்தர்ப்பத்திலே இந்த லோகமானது எப்படி இருக்குன்னா, அந்த பிராட்டியினுடைய கடாட்ச அபாவம், அது இன்மையினாலே, அந்த கடாட்சத்தினுடைய இன்மையினாலே அசன்னேவ இருக்கும்படி அசத்தாய் இல்லாத ஒரு உலகம் என்று சொல்லும்படியாய் நஷ்டமான திரிபுவனம் இந்த மூன்று லோகமும் எப்போ வந்து திரும்பி மீண்டு வந்தது அப்படின்னு கேட்டால், திவழும் வெண்மதி போல் திருமுகத்தறிவை செழுங்கடல் அமுதினில் பிறந்த அவளும். திருப்பார்கடலிலே கடைய ஆரம்பித்தார்களே, அமிர்தம் வேணும் அப்படின்றதுக்காக வந்து மந்தரமலையை மத்தாக நட்டு வாசுகியை கயிறாக்கி ஒரு பக்கம் தேவர்களும் ஒரு பக்கம் அசுரர்களும் கடைந்தார்கள்.
அதுலேருந்து அமிர்தம் வரும் திருப்பார்கடல்லேருந்து அப்படின்னு வந்து தேவர்களுக்கெல்லாம் சொல்லி வைத்திருந்தான். அமிர்தத்தை பெற்றால் நீங்கள் சாகாவரம் பெற்றுவிடலாம், அதனாலே அசுரர்கள் எந்த காலத்திலையும் உங்களை ஜெயிக்க முடியாதுன்னு இது பண்ணுறான். ஆனால் அது எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால், அந்த திருப்பார்கடலை அவர்களாலும் கடைய முடியவில்லை. அப்படி இருக்கக்கூடிய காலத்திலே எம்பெருமானானவன் ஆயிரம் தோளால் அலைக்கடல் கடைந்தான் என்று சொல்லும்படியாய் தானே தேவர்கள் பக்கத்திலும் அசுரர்கள் பக்கத்திலும் ஓர் உருக்கொண்டு ஆயிரம் தோளால் கடைந்தால் எப்படி இருக்குமோ அதை போல கடைந்தான் என்று தெரிவிக்கிறார்கள் ஆழ்வார்கள். அப்படிப்பட்ட அந்த கடல் கடைந்த காலத்திலே விண்ணவர் அமுதுன அமுதில் வரும் பெண்ணமுது என்று சொல்லும்படிவாய் விண்ணவர்க்கு அமுதை எடுப்பதை ஒரு வியாஜமாக கொண்டு திருப்பார்கடலை கடைய அதிலே பெண்ணமுதாய் அவதரித்தாள் இந்த பிராட்டியானவள். நல்ல ஸ்நாதையாய் மகார்க வசனையாய் கடலிலே இந்த திருப்பார்கடலிலே வசிக்கிறவளாய் சித்திர மால்யானு லேபனையாய் நல்ல அழகிய பெருமை பொருந்திய மாலைகளை உடையவளாய் திகழ்கின்ற திருமார்பில் திருமங்கை தன்னோடும் திகழ்கின்ற திருமாலார் என்று சொல்லும்படியாய் அந்த எம்பெருமானுடைய சோபிதத்துக்கு காரணமாக விளங்கக்கூடிய திருமார்பிலே வசிக்கக்கூடியவளாய் அப்படி சேர்ந்த காலத்திலே அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரைமார்ப என்று சொல்லும்படியாய் அந்த எம்பெருமானுடைய திருமார்பை வெட்டு பிரியாதவளாய் இருக்கக்கூடிய அந்த எம்பெருமான் அந்த பிராட்டியானவள் என்ன பண்ணுறாள்? அப்போது அந்த எம்பெருமானுடைய சேர்ந்த பிறகு தன்னுடைய காருண்ய சீதள கடாட்ச சுதாவர்ஷத்தாலே வந்து பொழிகிறாள்ன்றார். காருண்யன்னா கருணை, சீதளம்னா குளிர்ந்த, குளிர்ந்த கருணை பொருந்திய கடாட்ச அமிர்தமாகிய மழையை பொழிகிறாள். அதனால் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த பூலோகமானது இந்த திரிபுவனமானது சத்தை பெற்றது, அதனால் சமிருத்தி அடைந்தது. ஒரு காலத்தில் துர்வாசனுடைய சாபத்தால் இழந்த செல்வங்களையெல்லாம் அவர்கள் பெற்றார்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதான் இந்த ஸ்லோகத்துக்கு கருத்தாக அமைந்திருக்கிறதுன்னு காட்டுகிறார் காஞ்சி சுவாமி. ஏறத்தாழ இதே அர்த்தத்தை ஆளவந்தாரும் தன்னுடைய சதுஸ்லோகியிலே தெரிவிக்கிறார். ஈஷத்வத்கருணா நிரீக்ஷண சுதா சந்துக்ஷணாத் ரக்ஷதே நஷ்டம் பிராக்ததலாபதஸ்திரிபுவனம் சம்பிரத்யனந்தோதயம். ஈஷத்வத்கருணா நிரீக்ஷண சுதா சந்துக்ஷணாத். பிராட்டியாரே, உம்முடைய ஸ்வல்பமாய் விளங்கக்கூடிய கருணா கடாட்சமாகிற அமுதப்பெருக்கினாலே திரிபுவனம் ரக்ஷதே, இந்த மூன்று லோகமும் திரிலோகமும் ரட்சிக்கப்படுகிறது. எப்படி அப்படின்னு கேட்டால், பிராக்தத் அலாபதா நஷ்டம் சம்பிரதி அனந்த உதயம் ரக்ஷதே. பிராக்னா முன்புன்னு ஏற்கனவே தெரிவித்தேன். முன்பு அந்த கருணா கடாட்சம் பெறாமையினாலே என்ன ஆச்சு? இந்த உலகமெல்லாம் நசித்து கிடந்த போது நசித்து கிடந்தது. இப்போது உம்முடைய கடாட்சம் பெற்ற போது என்ன, அது அபாரமான அது ஒரு உதயம் பெற்றது. இப்படி நீ இந்த உலகத்தை ரட்சித்தீர்னு வந்து ஆளவந்தாரும் தெரிவிக்கிறார். இதே கருத்தை வேறு விதத்தாலே தெரிவிக்கிறார் கூரத்தாழ்வான் என்று இவ்விடத்திலே அனுபவித்தோம். இப்படிப்பட்ட இந்த பிராட்டினுடைய பெருமையை ஸ்ரீஸ்தவத்திலே தெரிவித்தபடி பெரும்பாலான பகுதிகளை அனுபவித்தோம். மேலே சேஷமாய் இருக்கக்கூடியது 11வது ஸ்லோகம். ரொம்ப அற்புதமான ஸ்லோகம். அப்படிப்பட்ட ஸ்லோகத்தின் பதிவினை, அர்த்தங்களை அடுத்த பதிவிலே காண்போம். ஸ்ரீமதே ரம்யஜாமாத்ரு முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீ நித்யமங்களம்.